பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை அந்த இறை வார்த்தைக்கு நன்றியப்பா. உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும். இந்த செய்தியின் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. இதில் பங்கு வருகிற பிள்ளைகளை ஆசீர்வதி, இயற்கை கால சாதகமாக கரெக்ட் தடையை நாம் கிடைத்து இதில் ஒவ்வொரு செய்தியிலும் ஆவியார் இடைப்படுங்கப்பா. நான் புரோஜனம் மட்டும்ப்பா, எதை பேசுகிறோம் என் ஆவியிலேருந்து நீங்கள் செயல்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்ய நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக இந்த ஆண்டையில் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த அதிகாலை உங்களுக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். எதை செய்தாலும் கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைக்காக, புசித்தாலும் குடித்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையை செய்யுங்கள் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு நாம் பரிசுத்தங்கிற டாப்பிக்கில் சில செய்திகளை நாம் தியானிக்க போகிறோம். இந்த கால வேளையில் எபிரேயர் பன்னிரெண்டு பதினாலு வாசிக்கப்போம்.
யாவரோடு சமாதானமாயிருக்கவும்
யாவரோடு சமாதானமாய் இருக்கவும்
பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள்.
பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுகள். வேற எல்லாரோட சமாதானமாக இருங்க. முதல் தேவ பிள்ளைய இந்த கால வேளையில சமாதானத்து கர்த்தர் உங்களோட இருப்பாராக. சமாதானத்தின் நற்காரியங்களை சீயோனுக்கு எடுத்து சொல்லுகிறோடைய பாதங்கள் அழகான்னு சொல்லி ஏசாயா வர்ணிக்கிறார். மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெயரும், சமாதானத்தை உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று உங்கள் பேரில் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிற உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்லைன்ட்டார். அப்போ ஆண்டவர் யாவரோடும் சமாதானமாக இருங்க, பரிசுத்தமாக நாடுங்க அப்படின்ட்டு. இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம ஐக்கியமாக இருக்கணும்னா பரிசுத்தம் வாழ்க்கை வேணும்னு நம்ம சொல்லுகிறோம். அதில் இயேசுவே பரிசுத்தர். பரிசுத்தரோடு வாழும்போது தான் நம்ம இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தர். இயேசுவோடு வாழும்போது தான் பரிசுத்தம் வாழ முடியும். நம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு இயேசுவோடு நாம் வாழ முடியாது. அவருடைய பரிசுத்தத்தை கொண்டு தான் அவருக்காக வாழ முடியும். இதை தான் ஒரு தேவ மனுஷன் ரோஜஸ் அப்படிங்கிற எழுதுறார். இயேசு கிறிஸ்து தான் பரிசுத்தர். கிறிஸ்துவோடு கூட வாழ்வது தான் உண்மையான பரிசுத்தம்ங்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அப்போ இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருந்தால் தான் அந்த பரிசுத்தம் வரும். இப்போ முதலாவது நம்ம நாட வேண்டியது பரிசுத்தம்.
பரிசுத்த நம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு அவருக்குள்ளே வாழ முடியாது. அவர் நமக்குள்ளே வந்து அவருடைய பரிசுத்தத்தை கொண்டு தான் அவருக்குள்ளே வாழ முடியும். நீ உலக மக்கள் எல்லாருமே நான் நல்லவனாக தான் இருக்கிறேன், நான் சரியாக தான் இருக்கிறேன், நான் சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு இந்த சுத்தத்தை ஏசாயா தீர்க்கன் சொல்லுகிறார், என் நீதியெல்லாம் அழுக்கான கந்தன்ட்டார். நம்முடைய பரிசுத்தத்தை வச்சு இன்னைக்கு உலகம் முழு கோடிக்கணக்கான மக்களும் தன்னை பரிசுத்தமாக்கி தான் கடவுளை தேட நினைக்கிறாங்க. அதனால கடவுளை காண முடியல. இன்னும் வரைக்கும் ஆண்டவரை தரிசிக்க முடியல அவங்களால. ஆண்டவரே சொல்லிட்டாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளல, நான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேங்கிறாரு. கடவுளை மனுஷன் போய் எங்கே தேர்ந்து பிடிச்சான்? கடவுள் தான் மனுஷனை தேடி வந்தார். நீ உலகம் முழுவதும் கடவுளை தேடி அலையுது. ஆனாலும் இதுவரையும் சிருஷ்டித்த தெய்வத்தை இரட்சகரை ஒருவனும் பார்த்தது கிடையாது. தன்னை சிருஷ்டித்த ஆண்டவரை விட்டுட்டு உலகத்தில் எங்கெல்லாம் போயிட்டு வராங்க. ஆனால் உண்மையான சத்தியம் என்னன்னா, கடவுள் தான் மனுஷனை தேடி வந்தார். இந்த செய்தி மூலமாக உங்களை என்னை ஆண்டவர் தான் தேடி வந்தார். யோவான் பதினஞ்சு பதினாறு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேங்கிறார். இப்போ முதலாவது பரிசுத்தத்தை நாடன்னா இயேசு கிறிஸ்துவோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அவரோடு நம்முடைய வாழ்க்கை இருந்தால் தான் பரிசுத்தம் வாழ முடியும். அப்போ முதலாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். பரலோகத்திலிருந்து ஆண்டவர் பாவிகளை ரட்சிக்க தான் வந்தார். பரலோக மேன்மையை விட்டு இந்த பூலோகத்தில் தெய்வகுமாரன் மனுஷகுமாரனாக அவதாரம் எடுத்து மனுஷனாக இருக்கிற நம்மளை தேடி வந்தார். தேடி வந்து மீட்டெடுத்து அவருடைய ரத்தத்தினால் நம்ம பாவக்காரன் பாவமர கழுவி பரிசுத்தத்தை நமக்குள்ளே வச்சிருக்கிறார். அவர் நமக்குள்ளே இருந்துட்டா அந்த பரிசுத்தம் விளங்கும். இப்போ முதலாவது நாட வேண்டியது பரிசுத்தத்தை நாடுங்க. அவரோட சமாதானமாக இருங்க. பரிசுத்தமுள்ள பரிசுத்தத்தை நாடுங்க. உலகத்தில் எதெல்லாம் நாடி போகிறோம், பரிசுத்தம் இல்லாமல் எதையுமே நாடி பிரயோஜனமே இல்லை. இப்போ பரிசுத்தர் அப்படின்னா இயேசு தான் பரிசுத்தர். அவர் தான் சொல்றார், என்னில் பாவம் உண்டென்று எவன் சொல்லக்கூடுங்கிறார். அவர் ஒருவரால் தான் சொல்ல முடியும். பழுதற்றவர், பரிசுத்தமான, நூறு சதவீதம் பரிசுத்தம் உள்ளவர். இப்போ முதலாவது நம்ம பரிசுத்தத்தை நாடணும் அப்படின்னா முதலாவது இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். அவர் நமக்குள் வரும்போது தான் நாம் அசுத்தங்களை, இயேசு என்றால் பாவங்கள், ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். இப்போ இயேசு அப்படிங்கிற வார்த்தையை நாமத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது இயேசுவே என்னை பரிசுத்தமாக்குன்னு சொன்னீங்கன்னா அவர் நமக்குள் வந்து நம்ம பாவமர கழுவுவார். அந்த இயேசு என்ற நாமம், அந்த வார்த்தை நமக்குள்ளே வந்து நம்மளுக்கு இருக்கிற பாவத்தை நீக்குவார். முத ஒரு அசுத்தம் உள்ள இடத்துல அசுத்தத்தை நீக்கி அதை சுத்தம் பண்ணுற மாதிரி முதலாவது அசுத்தம் நீக்கப்பட்டதான் அதுக்கு பிறகு சுத்தம் பண்ணுறது. இப்போ முதலாவது நாம் அசுத்தம் நீங்க இயேசு நமக்குள்ளே வரணும். நம்மளோட பாவ அசுத்தம் நீங்கிடும், ரட்சிக்கப்படணும்.
அதான் பாவத்திலிருந்து முதலாவது கிடைக்கிற ரட்சிப்பு, விடுதலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம நாடி போகணும். உலகத்தில் நீங்கள் எந்த காரியம் அழிஞ்சு போகிறதுக்கு இந்த உலக மனுஷங்கள் தரனா கூட இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரம்தான் பரிசுத்த வாழ்க்கையை தர முடியும். அந்த இயேசு கிறிஸ்துவை இதுவரையில் காணாமல் கேட்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் இந்த செய்தியின் மூலமாய் நீங்கள் பரிசுத்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் முறியடிக்கணும்னா கட்டாயம் இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் வரணும். அவர் வந்து நமக்குள்ள தங்கி இருந்தாதான் நமக்குள்ள பரிசுத்தமான வாழ்க்கையை தொடங்குவார். அந்த பரிசுத்தமான வாழ்க்கையில் நம்ம நிலைத்திருக்க முடியும். கர்த்தாவே, ஒரு விசை நாங்கள் பரிசுத்தத்தின் நாடுகளாக எங்களை வாழ்வதற்கு உதவி செய்யும். யாவரோடு சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தத்தை நாடவும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீரே பரிசுத்தர், எங்களுக்குள் இருந்து பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.